ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது திருநெடுந்தாண்டகம் 5வது பாசுரம். உன்மிதியில் புனல் உருவி ஒருகால் நிற்ப ஒருகாலும் காமரு சீர் அவுணன் உள்ளத்து எண்மதியும் கடந்து அண்டமீது போகி இருவிசும்பி நீடு போய் எழுந்து மேலை தன்மதியம் கதிரவனும் தவிர மூடி தாரகையின் புறந்தடவி அப்பால் மிக்கு மண்முழுதும் அகப்படுத்து நின்ன எந்தை மலர்புரையும் திருவடியே வணங்கினேனே. ஒண்மிதியில் புனல் உருவி ஒருகால் நிற்ப ஒருகாலும் காமரு சீர் அவுணனுள்ளத்து எண்மதியும் கடந்து அண்டமீது போகி இருவிசும்பினூடு போய் எழுந்து மேலை தன்மதியம் கதிரவனும் தவிர மூடி தாரகையின் புறந்தடவி அப்பால் மிக்கு மண்முழுதும் அகப்படுத்து நின்ன எந்தை மலர்புரையும் திருவடியே வணங்கினேனே. இது திருவிக்கிரமாவதாரத்தை சொல்கிறேன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் இப்போ. ஸோ கற்பனை பண்ணிக்கோ, அந்த சுவாமி நிற்கிறார், ஒரு மிதி மிதி ஒரு காலை வைக்கிறார். அதனால் ஒரு கால் ஒரு திருவடியானது ஒன்மிதியில் அழகாக ஓர் அடி வைத்த மாத்திரத்திலே புனல் உருவி பூமியில் இருக்கிற ஜலம் மேலே வந்துடுது. புரிஞ்சுதா? ஆவரண ஜலம்னு எழுதியிருக்காங்க. மேலே நிலத்தடி நீர் சாதாரண அர்த்தம், அதெல்லாம் வேலை அப்படி வந்துடுது வெளியில். ஸோ ஒரு கால் ஒன்மிதியில் புனல் உருவி நிற்ப, அது மாதிரியாக அந்த கால் நிற்கிறது. ஆச்சா, அப்புறம் போக இடம் பெறாமையினால ஒரு காலும் காமரு சீர் அவுணனுள்ளத்து. மற்றொரு திருவடி என்னாச்சு? காமரு சீர்னு அவருக்கு மகாபலிக்கு நல்ல அடைமொழி கொடுத்துருக்கார். நல்ல பாக்கியசாலியான், நல்லவர் தான் அவர். எல்லாம் நல்லதெல்லாம் பண்ணினார் அவரே, எல்லாரும் ஆசைப்படக்கூடியதாக தான் இருந்தார் அவர். அந்த காமரு சீர் அவுணன் உள்ளத்து அந்த மகாபலி சக்கரவர்த்தியினுடைய எண்மதியும் கடந்தண்ட மீது அவனன் உள்ளத்து எண்மதியும் கடந்தண்ட மீது போகி அவன் என்ன பண்ண, தன் நெஞ்சிலே நினைத்திருந்த நிலையை கடந்து, எண்மதியம்னா அவனோட எண்ணங்களுக்கு அப்பாற்பட்டு அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். அவனோட புத்திசாலத்துக்கெல்லாம் அப்பாற்பட்டு அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். மதிங்கிறதுக்கு புத்திசாலத்தனம் வச்சுருந்தான். உள்ளத்து எண்மதியும் கடந்து அண்ட மீது போகி அண்ட பித்துக்கு அப்பால் செல்ல கிளம்பி. அத்தை கற்பனை பண்ணி வைக்க முடியறது உங்களால். திருவிக்கிரமாவதாரம் ஒரு காலை வைக்கிறார், பூமியிலேருந்து நீரெல்லாம் வருது. அவ்வளோ அவ்வளோ மிதி, அவ்வளோ பெரிய ஸ்ட்ராங் இது. நிலத்தடி நீர்லாம் வெளியில் வருது. கற்பனை பண்ணிக்கோங்க. அப்புறம் இன்னொரு கால் என்ன பண்ணுறது? அந்த மகாபலி சக்கரவர்த்தியினுடைய உள்ளத்து அவன் உள்ளத்தில் இருக்கிற எண்ணங்களுக்கு அப்பார் அப்பா உள்ளத்தை கடந்து அண்டம் மீது போகின ஆகாசத்துக்கு போகிறது. இரு விசும்பினீடு போய் எழுந்து, இரு விசும்பினீடு போயினா அர்த்தம் பெரிய ஆகாசத்தையும் ஊடுருவி சென்று, விசும்புன்னு ஆகாசம், ஆகாசத்தை தாண்டி அந்த கால் போகிறது. எழுந்து மேலை தன்மதியும், மேலை தன்மதியும் கதிரவனும் தவிர ஓடி, அதற்கு மேலே அந்த சந்திரனையும் சூரிய மண்டலத்திலையும் தாண்டி போகிறது. மேலை தன்மதியும் கதிரவனும் தவிர ஓடி கடந்து சென்று தாரகையின் புறந்தடவி அப்பால் மிக்கு, நட்சத்திர மண்டலத்தையும் கடந்து சென்று அப்பால் மிக்கு, அதற்கு மேலே பிரம்மலோகத்துக்கு போகிறதுங்கிறத சொல்கிறேன். தாரகையின் புறந்தடவி அப்பால் மிக்கு மண் முழுதும் அகப்படுத்துகின்ற எந்தை, இந்த பூலோகம் முதலிய 14 லோகங்களையும் அகப்படுத்துகின்ற தனக்கு சுவாதீனப்படுத்தி கொண்ட, தனக்கு சொந்தமாக ஆக்கி கொண்ட எந்தை எம்பெருமான். அகப்படுத்துன்னா தன்னுடைய திருவடி கீழே வந்தது ஒரு விஷயம் இல்லை, தனக்கு சொந்தமாக்கி கொண்ட மாவலி சக்கரவிடமிருந்து அதை வாங்கி கொண்ட அகப்படுத்தி நின்ன எந்தை எம்பெருமானுடைய மலர்புரையும் திருவடியே, தாமரை மலரை ஒத்த திருவடிகளையே வணங்குகிறேன், வணங்கப்பெற்றேன், வணங்கினேனே வணங்கப்பெற்றேன். இதான் பாசுரம். இது வந்து திருவிக்கிரமாவதாரத்தை சொல்கிறார் பாருங்க. இதுவரை போன பாசுரம் வரலையும் இந்திரர்க்கும் பிரமர்க்கும் முதல்வன் தன்னை அப்படின்னு ஆரம்பித்தார். அங்கேயும் ஒரு இதெல்லாம் கிடையாது, பெருமாள் பேரெல்லாம் கிடையவே கிடையாது. திருவிக்கிரமா அவதாரம் விசேஷம் எதுவும் இதுவரையிலையும் பேசப்படவே இல்லை. ஞாபகம் இருக்கிறீங்க, மந்திரத்தால் மறவாது என்றும் வாழ்தியில் வாழலாம் மடநெஞ்சமேன்னு முடித்தார். அந்த திருவஷ்டாட்சர மந்திரத்துக்கு உரிமையான நாராயணன்கிற இதான் வந்து இந்த பாசுரத்திலேருந்து தான் அவர் அவதாரங்களை பற்றி பேசுகிறார். இன்னும் நம்புங்க, இன்னும் ரெண்டு வரப்போகிற ரெண்டு பாசுரமும் திருக்கோவலூர் பாசுரம். ஸோ அவர் எடுத்துக்கிற திவ்ய தேசம் திருக்கோவலூர், அதுலேயும் உலகளந்த பெருமாள் தான் இவ்வாறாக வரப்போகிறது. இது வந்து 5வது பாசுரம். 6, 7 ரெண்டு பாசுரமும் திருக்கோவலூர் பாசுரம், மிக உயர்வான பாசுரம், அதையும் பார்ப்போம். இந்த பாசுரத்தை இப்படி படிச்சுக்கலாம். உண்மிதியில் புனல் உருவி ஒருகால் நிற்ப ஒருகாலும் காமரு சீரவுணனுள்ளத்து எண்மதியும் கடந்து அண்டமீது போகி இருவிசும்பினூடு போய் எழுந்து மேலை தன்மதியும் கதிரவனும் தவிர மூடி தாரகையின் புறந்தடவி அப்பால் மிக்கு மண் முழுதும் அகப்படுத்து நின்ன எந்தை மலர்புரையும் திருவடியே வணங்கினேனே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.